நம்ம கல்யாண சாம்பார்ல எல்லாம் யூஸ் பண்ற ஒரு முக்கியமான காய் வச்சு இன்னைக்கு சூப்பரா ஒரு ஹல்வா பண்ணிருக்கேன். அதோட டேஸ்ட், டெக்ஸ்சர் சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அருமையா இருக்கும். சோ என்ன காய்னு கெஸ் பண்ணவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சோ இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊத்தி முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கணும். இந்த நெய் நீங்க வாங்குறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஸ்டோரிஸ்லயும் கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. சோ என்ன வெஜிடபிள்னு கெஸ் பண்ணிருப்பீங்க, வேற ஒன்னும் இல்ல, பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவோம். சோ 2 கப் வர அளவுக்கு காயை துருவி நெய்ல வதக்கி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. ஓபன் பண்ணி 2 கப் காய்ச்சின பால் சேர்த்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃபிளேம்ல குக் பண்ணுங்க. பால் இந்த அளவுக்கு சுண்டின பிறகு 1 கப் பொடிச்ச வெல்லத்தை நீங்க உள்ள சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. லைட்டா தண்ணி விடும், அது மறுபடியும் ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வாசனைக்காக குங்குமப்பூவும் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலி 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கலந்து கொடுத்துட்டே இருங்க. அதோட மாய்ஸ்சர்லாம் கம்ப்ளீட்டா போயிடும். சோ இந்த மாதிரி ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியை உள்ள சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்கிட்டு வார்மாவே சர்வ் பண்ணுங்க. செம்மையா இருக்கும். சோ நீங்களும் கண்டிப்பா ஒரு முறையாவது தமிழ் பசுநெய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி?